And verse sixteen.
சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக. கர்த்தர் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக.
Now the Lord of peace himself give you peace always by all means. The Lord be with you all.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
இந்த இடத்துல கர்த்தர் ச- சமாதானத்தின் கர்த்தர் என்று தன்னை வெளிப்படுத்துகிறார்.
Here the Lord reveals himself as the Lord of peace.
தம்முடைய ஜனத்துக்கும் சகல விதத்திலும் அவர் சமாதானத்தை தந்தருளுவாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
And may himself grant you peace by all means.
மனித வாழ்வில் மனிதனுக்கு தேவை சமாதானம்.
What is needed for man in his life is peace.
நம்மில் எத்தனை பேர் சமாதானமா இருக்கிறோம் என்று நமக்கு தெரியாது.
We do not know how many of us are peaceful.
ஆனால் புதிய ஏற்பாட்டு சபை சமாதானமா இருக்க வேண்டும் என்று தேவன் வாஞ்சிக்கிறார்.
But the Lord desires of the New Testament church that they be peaceable.
இன்றைக்கு சமாதானம் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற ஒரு காலம்.
Today, these are the times when peace is a question mark.
ஜாதிகளுக்குள் சமாதானம் இல்லை.
Peacelessness among nations,
தேசங்களுக்குள்ளே ஜ- சமாதானம் இல்லை.
peacelessness among lands, peacelessness among leaders,
தலைவர்களுக்குள்ளே சமாதானம் இல்லை. ஆட்சியில் இருக்கிறவர்களுக்குள்ளே சமாதானம் இல்லை.
peacelessness among the rulers.
இப்பொழுது பூமியிலே எங்கேயும் சமாதானத்தை தேடி பார்க்க முடியவில்லை.
And we cannot search and find out peace anywhere in the world.
ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது?
But what does the word of God say?
ஒரு தேவனுடைய பிள்ளை சமாதானம் உடையவனாக இருக்கும்படியாகவே அவன் அழைக்கப்பட்டிருக்கிறான்.
A child of God is called to be at peace,
ஏனென்றால் நம்முடைய அழைப்பு சமாதானத்தின் அழைப்பு.
because his calling is of peace.
இன்றைக்கு எத்தனை பேருக்குள்ளே இந்த காலை வேளையில சமாதானம் இருக்கிறது?
Today, how many of you have peace within you this morning?
நம்மில் அநேகர் ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
Many of us are just living according to situations.
இன்னைக்கு அநேக குடும்பங்களிலே பிரச்சனைகளை நாம் கண்கூடாக பார்க்கிறோம்.
Many families have their problems which we see.
ஆனாலும் அவர்கள் பெயரளவிலே சேர்ந்து வாழுகிறார்கள்.
But still, they for namesake join together.
அதுக்கு காரணம் என்ன?
What is the reason?
பிள்ளைகளுக்காக வாழ்கிறோம்.
They live for the children.
இந்த ஒரு காரியத்தை வைத்துதான் அநேக குடும்பங்கள் சிதறாமல் ஒரு ஏதோ லேசாக ஒட்டி கொண்டிருக்கிறார்.
Many families are knit at least a little and, uh, and not divided because of their children.
ஆனால் மெய்யான சமாதானம் என்பது இன்றைக்கு சபைகளுக்குள்ளே கூட இல்லாமல் காணப்படுகிறது.
But the true peace does not prevail even among the churches.
எந்த குடும்பத்துல சமாதானம் இல்லையோ அந்த குடும்பம் தேர்ச்சி, வளர்ச்சி, முன்னேற்றம் அடையாது.
The family which doesn't have peace cannot have the progress.
எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனுக்குள்ளே சமாதானம் இல்லையோ அவன் வளர்ச்சி அடைய மாட்டான்.
An individual who doesn't have peace cannot have the growth.
எந்த சபையிலே சமாதானம் இல்லையோ அந்த சபை வளராது.
The church which is not at peace cannot increase.
இதை நீங்கள் சரியான விதத்தில் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
And understand this in a right way.
ஒரு தேவனுடைய பிள்ளை சமாதானம் இல்லாவிட்டால் அவனுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை நாம் காண முடியாது.
A child of God without peace cannot have progress.
அப்போஸ்தலரின் நடவடிக்கைகளை நாம் பார்க்கும் பொழுது சபைகளுடைய வளர்ச்சியை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
Turning to Acts of the Apostle. Here it is said about the growth of the church.
எப்படி அந்த சபைகள் வளர்ச்சி அடைந்தது?
How did the church grow?
அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை பார்க்கும் பொழுது
Acts nine in verse thirty-four, thirty-one.
thirty one,
அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின.
Then had the churches rest throughout all Judea and Galilee and Samaria, and were edified, and walking in the fear of the Lord and in the comfort of the Holy Ghost were multiplied.
இங்க தமிழ்ல சொல்லி இருக்கிறது அவைகள் சமாதானம். முதலாவது சபை வளர்ச்சி அடையணும்னா அங்க சமாதானம் இருக்க வேண்டும்.
As in Tamil, first of all, there should be peace for the growth of the church.
தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அங்கே வேதம் சொல்லும் பொழுது
When the word of God says about the kingdom of God,
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல,
kingdom of God is not meat or drink,
அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
but it is righteousness, peace and joy of the Holy Ghost.
நான் இன்றைக்கு இந்த கூட்டத்திலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற மெசேஜ் சகலவித சமாதானம்.
Therefore, the message that God gives you this morning is peace at all means.
சும்மா பொதுவான சமாதானத்தை உங்களுக்கு அருள்வாராக அப்படின்னு நான் பிரசங்கம் பண்ண விரும்பல.
I don't want to preach that may the Lord grant you a general peace.
ஆ, அது நீங்க ஈஸியா அதை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க.
And you find it very easy.
எப்படி சமாதானம் சமாதானம் என்று சொல்லி என் ஜனத்தின் காயத்தை மேல் பூச்சாய் என்ன செய்கிறார்கள்?
Huh?
பூசுகிறார்கள்.
And they say peace, peace, and outwardly bruise, cover the bruising.
நான் ஒரு வீட்டுக்கு, நான் தருமபுரியில ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன்.
I went to a house at Dharmapuri when I was ministering there.
நான் அங்க ஊழியம் செய்ய பொழுது ஆ, வீட்டுல எப்பவுமே புகஞ்சுக்கிட்டே இருக்கும்.
Always there would be smoking up.
ரெண்டு ரெண்டுக்கும் அவனு அது எப்படி கல்யாணம் கட்டி வச்சாங்கன்னு தெரியல, எலியும் பூனையும் கட்டி வச்சுட்டாங்க.
Clash between the rat and the and, uh, that, uh, cat.
ஆ, அந்த ஆளு அவர் பெரிய ஆபீசரு.
And he was a big officer.
But போகும்போது அந்த அம்மா மேல பயங்கர சந்தேகம். அதனால கதவை பூட்டி சாவி எடுத்துட்டு இவரு எழுபது கிலோமீட்டர் போயிடுவாரு.
He would have a terrible doubt over the woman and then go away twenty, seventy kilometers locking up the door.
அந்த சிஸ்டர் ஒண்ணும் பெரிய அழகியும் கிடையாது, ஆனாலும் இந்த ஆளுக்கு அது அழகியாக தான் இருந்திருக்கு, என்னன்னு தெரியல.
That, that sister was not that beautiful, but that was to that man.
ஆனாலும் அந்த சந்தேக spirit.
But still he had the doubting spirits.
but அதுக்கு பிறகு அவங்க டெவலப் ஆயிட்டாங்க. திருப்பி கொஞ்ச நாள் சந்தேகம் போயிடுச்சு. ஆனாலும் பிள்ளைகள் வளர்ந்த உடனே அந்த ட- வித்தியாசங்கள் இருந்து கொண்டே இருந்தது.
After the few days passed away, the doubts went away, and even um, after the children were born, the doubts prevailed a little.
ஒரு நாள் விசிட்டிங் போயிருக்கும் பொழுது எப்படி இருக்கீங்க, சமாதானமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன்.
One day when I went for a visiting, I asked, are you at peace?
உடனே அவர் சொன்னார், ஆமாமா நாங்க நல்லா சமாதானமா இருக்கோம் அப்படின்னாரு.
Soon he said, yes, we are.
ஆ, இல்ல கரெக்டா சொல்லுங்க என்ன Pastor, அதை பிரதர் அதை விட்டுருங்க பிரதர், சமாதானமா தான் இருக்கோம் அப்படின்னு.
I told him, say correctly. Brother, just leave it, we are at peace.
அந்த அம்மா எனக்கு காஃபி போட்டுட்டு அங்கிருந்து சொல்லுது, சும்மா என்னத்தையோ சொல்றாரு அந்த ஆளு அப்படிங்குது.
That mother in the kitchen, she is shouting, saying that man is saying simply.
இப்படித்தான் அநேக குடும்பங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு.
This is how many families are running.
சமுதாயத்துக்காக, மதிப்புக்காக, கௌரவத்துக்காக இன்னைக்கு அநேகர் ஒ- ஒரு ஒரு ஒரே வீட்டுல ஒரே கார்ல ஒரே வண்டியில வர்ற மாதிரி ஒரு போக்கஸ் பண்றாங்க.
For the sake of society, for respect, for regard. Today many just pretend to act in going in one car as though they are one now.
ஆனால் தேவனுடைய ராஜ்யம் உனக்குள் வந்திருந்தால் அது சமாதானம்.
But if the kingdom of God is within you, it is peace.
நான் இந்த சமாதானத்தை பத்தி பேசும் பொழுது சகல விதமான சமாதானத்தை இன்றைக்கு உங்களுக்கு பேச ஆவியானவர் ஏவுகிறார்.
About peace, the Spirit of God wants to speak to you about peace by all means.
நான் ஒரு மெசேஜோட இங்க வந்துட்டேன்.
I came with a message here,
but இப்ப இன்னொரு மெசேஜ் பின்னாலேயே வந்துருச்சு.
but another message came behind.
அதனால அதை ஒதுக்கிட்டு இதை பேசுறேன்.
Therefore, I just got rid of that and talked on this.
நான் எதுக்காக இதை பேசுகிறேன்?
Why am I speaking this?
தேவன் இன்றைக்கு சபைக்குள்ளே ஒரு பூர்ண சமாதானத்தை விரும்புகிறார்.
Yes, God expects perfect peace in the church.
அதாவது சமாதானங்கிறது வந்து சும்மா அஜி- எப்படினாலும் சமாதானம் ஆயிக்கலாம், சிரிச்சுக்கலாம், கையை கொடுத்துக்கலாம், பார்த்துக்கலாம், பேசிக்கலாம், ஒரே வீட்டுல சாப்பிட்டுக்கலாம், வாழ்ந்துக்கலாம். ஆனா அது சமாதானம் அல்ல.
Peace is not by any way just shaking hands together, laughing, smiling, and living in the same house that you try to manage.
ஆ, நீங்க மேனேஜ் பண்றீங்க, ஆனா அது உண்மையான சமாதானம் அல்ல.
But that is not the genuine one.
அதனால தான் எரேமியா முப்பத்தி மூன்று ஆறை பார்க்கும் பொழுது
That is why when we see Jeremiah thirty-three six, what does the Lord say?
ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நான் அவர்களுக்கு சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வரப்பண்ணி
I will cause you to have health and cure,
பரிபூர்ண சமாதானத்தை வெளிப்படுத்துவேன்.
and reveal unto you perfect peace.
அவர் வெளிப்படுத்துகிற சம- வெளிப்படுத்துகிற சமாதானம் என்ன?
The peace that he reveals, not just peace,
சமாதானம் அல்ல, பரிபூரணமான சமாதானம்.
abundance of perfect peace.
அதைத்தான் இந்த இடத்துல சொல்லி இருக்கிறது, சகலவிதமான சமாதானம்.
That is what it is said here, peace by all means.
ஒரு தேவனுடைய பிள்ளைக்குள்ளே இருக்கிற சமாதானம் எந்த தன்மை உள்ளது?
Peace in a child of God, of what attribute it is.
அ- அதை நீங்க சரியான விதத்துல சத்தியத்தை புரிஞ்சு கொள்ளுங்க.
Understand the truth carefully.
ஒரு விசுவாசிக்குள்ள இருக்கிற, இல்லாவிட்டால் ஒரு ஊழியக்காரனுக்குள்ள இருக்க வேண்டிய சமாதானம் என்ன?
A peace that ought to be found in a servant of God or a believer.
யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம்
Turning to John the Gospel chapter fourteen, in verse twenty-seven, a peace has been mentioned.
இருபத்தி ஏழாம் வசனத்துல ஒரு சமாதானம் சொல்லப்பட்டிருக்கிறது.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
Peace I leave with you, my peace I give unto you, not as the world giveth, give I unto you. Let not your heart be troubled, neither let it be afraid.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
இங்கே இயேசு சொல்லுகிறார், என் சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன்.
Jesus said, my peace I leave with you.
ஆண்டவருடைய சமாதானம் என்ன?
What is his peace?
சிலுவையில் கூட சமாதானம்.
The peace at cross.
அப்படி ஒரு சமாதானம் இருக்கு பிரியமானவர்களே.
Yes, beloved, there is a peace like that.
இயேசு சொன்னாரு, இயேசு இந்த பூமியை விட்டு போகும்போது கொடுத்து விட்டு போன ஒரே ஒரு சொத்து என் சமாதானத்தை உனக்கு கொடுத்து
Jesus said, the only treasure which I leave with you while leaving this world is my peace.
ah. என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்,
My peace I leave with you.
என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்.
My very peace I give unto you.
இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் இப்ப ஒரு சுய பரிசோதனை பண்ணி பாருங்க.
Every child of God in this meeting make a self-examination.
ஆ, ஆண்டவர் அன்றைக்கு ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது கொடுத்த சமாதானம் இன்றைக்கு உனக்குள் இருக்கிறதா?
That peace which the Lord gave you at water baptism, do you have it still today?
அபிஷேகம் பெற்ற பொழுது கிடைத்த அந்த சமாதானம் உனக்குள் இப்பொழுது இருக்கிறதா?
That peace during the time you were anointed, do you have it?
இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட பொழுது உன்னுடைய ஆத்துமாவுக்குள்ளே வந்த சமாதானம் இன்றைக்கு இருக்கிறதா?
The peace you got in your soul when you accepted Jesus, do you have it today?
இயேசு கொடுத்த சமாதானம் எனக்குள்ள இருக்குன்னு சொல்றவங்க கை வைத்துங்க. இதுல என்ன, இந்த ஒரு ஒரு குரங்கு குள்ளாவை போட்ட உடனே எல்லா குரங்கு என்ன செய்ய ஆரம்பிச்சது? படபடபடன்னு போட்ட மாதிரி பாக்குறாங்க, பாக்குறாங்க, அப்படியே கையை பாக்குறாங்க, ஏறுதா இறங்குதா. உண்மை இல்லைங்கிறதா சத்தியம்.
No, we don't have is the truth.
இயேசு கொடுத்த சமாதானம் இருந்தா உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியாக, எவ்வளவு நிம்மதியாக, எவ்வளவு அருமையாக அமைந்திருக்கும்.
If we have the peace that Jesus gave us, then how beautiful our love would have been.
நீ என்னத்தெல்லாமோ வாழ்க்கையில தொலைச்ச, இப்ப இயேசு கொடுத்த சமாதானத்தையும் தொலைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிற.
And you have lost what you have in your life and even the peace he gave you.
இயேசுவின் சமாதானம் எப்படிப்பட்டது தெரியுமா?
You know the peace of Jesus.
கடல் கொந்தளிக்கிறது, காற்று அடிக்கிறது, தண்ணீர் கப்பல்ல போட்ல ஏறிக்கிட்டே இருக்கிறது.
The sea turmoils, the wind beats, the water is getting into the ship.
சீஷர்கள் எல்லாம் போட்டு கத்தி கூச்சல் போட்டு கதறாங்க.
Disciples are crying.
இயேசு இவைகளின் மத்தியில எப்படி இருந்தார்?
How was Jesus?
இளைப்பாறிக் கொண்டிருந்தார்.
Was resting.
சிலுவையில அவரை பார்த்து எல்லாரும் கண்ணீர் வடிச்சாங்க.
Everyone sorrowed and shed tears looking at him.
ஆனா அவர் அந்த சிலுவையில தீர்க்க தரிசனத்தை எப்படி நிறைவேற்றலாங்கிற கருத்துடையவராக இருந்தார்.
But he on the cross was urged about fulfilling the promise.
சமாதானத்தை பத்தி சும்மா நம்ம பிரசங்கம் பண்றோம், கேட்கிறோம். ஆனா சமாதானத்தை மெயின்டைன் பண்ணலன்னா பரலோகம் கிடையாது.
We just hear and speak about peace, but if we don't maintain it, we have no heaven.
இன்னைக்கு எல்லாரும் ஒரு வசனத்தை பிடிச்சு வச்சிருக்கிறோம்.
Today all just hold one word.
கூடுமானால் யாவரோடும் சமாதானமாய் இருக்க கடவோம்.
And, and let us follow peace if possible.
அப்ப கூடலன்னா என்ன அர்த்தம்?
If not,
உன்னால முடியலன்னா என்ன அர்த்தம்?
if not possible with you, you only ta- take things that way.
அஹ், நீங்க அப்படித்தான் அநேகர் எடுத்துக்கொள்கிறார்கள். அஹ், ரோமர் பனிரெண்டு பதிமூ பதினெட்டு.
Romans twelve eighteen.
கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள்.
அது என்ன கூடுமானால்?
If it be possible.
இன்னைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகளுக்கு கூடுமானால்ங்கிற அந்த வசனம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
For many children of God, they like this verse.
ஏன்னா முடிஞ்சா செய்யலாம், இல்லைன்னா விட்டுறலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்.
Because they think if possible, we can live like that.
ஆனா கர்த்தர் இந்த காலை வேளையில உன்னோடும் என்னோடும் பேச வருகிற வார்த்தை என்ன? சகலவிதமான சமாதானம்.
But this morning, the Lord wants to speak to you and me about the peace by all means.
நீங்க பிள்ளைகளா இருக்கலாம், பெற்றோரா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், மாமனா இருக்கலாம், ஏதோ ஒரு ஸ்தானத்துல, ஒரு பெயரளவுல, குடும்பத்துல, ஒரு பொறுப்புல இருக்கலாம்.
You may be parents or children or in-laws or in some responsibility in your family.
ஆ, ஆனா உனக்குள்ள சமாதானம் இருக்கா?
But do you have peace within you?
Business நல்லா இல்லாம போட்டோம், ஆனா உன் சமாதானம் கெட்டு போக கூடாது.
Your business might go away, but not your peace.
கடல் கொந்தளிக்கட்டும், உன் சமாதானம் உன்னை விட்டு போக கூடாது.
Sea may turmoil, but not your peace.
அதனாலதான் என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன். அது உலகம் கொடுக்கிற பிரகாரமா நான் கொடுக்கறது இல்ல, வித்தியாசமான விதத்தில் நான் உனக்கு கொடுக்கிறேன்.
And therefore Jesus says, my peace I give unto you, not as the world giveth, but a different one.
ஏனென்றால் ஆண்டவருடைய நாமம் சமாதான பிரபு.
Because the name of our God is Lord of Prince of Peace.
இன்- இன் நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாகவே அவர் சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை ஏற்றார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் சொல்லுகிறது.
Isaiah fifty-three says, the chastisement of peace was laid upon him, that he might grant us peace.
ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சு என்ன சொல்லுகிறது?
Isaiah fifty-three five.
சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை அவர் தன்மேல் ஏற்றார்.
Chastisement of peace was laid upon him.
அவர் சமாதான காரணர்.
He is the author of peace.
ஒரு மனைவி சமாதான காரணியாக இருக்கணும்.
A wife should be the author of peace.
ஒரு மனைவி, ஆ, ஒரு புருஷன் சமாதான காரணராக இருக்கணும்.
A wife. A husband should be the author of peace.
நம் பிரச்சனைகளுக்கு காரணராக இருக்கக்கூடாது, சமாதானத்துக்கு நாம் காரணராக இருக்க வேண்டும்.
We should not be the cause of problems, but the cause of peace.
மீகா அஞ்சு அஞ்சுல அவர் சமாதான காரணர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Micah five five says he is the author of peace.
எபேசியர் ரெண்டு நாலுல பார்க்கும் பொழுது, ரெண்டு பதினாலில் பார்க்கும் பொழுது,
Ephesians, Ephesians two sixteen we say
ah, அவர் சமாதான காரணராகி மாறினார்.
that he became, uh, to make the peace.
அருமையான சகோதரனே சகோதரியே, நீ ஒரு சமாதான புருஷனாக இருக்க வேண்டும்.
Beloved brother, sister, you should be a man of peace.
நீ ஒரு சமாதான மனைவியாக இருக்க வேண்டும்.
You should be a woman of peace.
ah, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று எண்ணப்படுவார்கள்.
Blessed are the peacemakers, for they shall be called the sons of God.
உங்க குடும்பத்துல சில நேரங்கள்ல சமாதான குறைவுகள் வரலாம்.
There may be peacelessness at times, but soon create peace.
உடனே நீங்க சமாதானத்தை உண்டு பண்ணணும். அதுக்காக தாழ்ந்து போறது தவறு கிடையாது.
For that, humbling yourself is not wrong.
அதுக்காக விட்டு கொடுப்பது தவறு கிடையாது.
Giving up is not wrong.
அதற்காக மன்னிப்பு கேட்பது தவறு கிடையாது.
Asking pardon is not wrong.
அதற்காக கொஞ்ச நேரம் தாழ்ந்து போறதுல எந்த தவறும் கிடையாது.
Humiliating yourself is not wrong.
நீங்களா போய் முதல்ல பேசுகிறது தவறு கிடையாது.
You going first to speak is not wrong.
இறங்கி போய் மன்னிப்பு கேட்பது தவறு, பாவம் கிடையாது.
Getting down to ask for forgiveness is not wrong.
ah, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
Blessed are the peacemakers.
ஒரு ம-, ஒரு பெ-, பெற்றோர்களுக்குள்ள பிரச்சனைனா பிள்ளைகள் அதை தீர்த்து வைக்கலாம்.
If there is a problem between the parents, children can do it.
பிள்ளைகளுக்குள்ள அது இருந்தா பெற்றோர்கள் தீர்த்து வைக்கலாம்.
And even the problem of children, parents can do it.
விசுவாசிகளுக்குள்ள ஒரு பிரச்சனைனா ஊழியக்காரன் தீர்த்து வைக்கலாம்.
Problem among the believers, servants of God can do it.
ஆ, அதுக்குதான் சபையில நம்ம வந்து இருக்கிறோம்.
It is for that we are coming to the church.
ஆ, உங்களில் ஒருவனுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவன் சபையில ரெண்டு மூணு பேரை வச்சு பேசுங்கள்.
If there is a problem among one among you, you can speak with two or three.
அடுத்து சபையின் மூப்பரை வச்சு கு-, பேசுங்க.
Then call for the elders of the church.
அதுல கட்டுப்படலைன்னா அவன் அஞ்ஞானி என்று வேதம் சொல்லுகிறது.
And if not, he is ignorant, says the word of God.
நீங்க சமாதானத்துக்காக என்ன செஞ்சிருக்கீங்க?
What have you done for peace?
நம்ம என்ன நினைக்கிறோம்?
What do we think?
அவன் தானே பண்ணான், அவன் தானே பேசினா, அவன் வரட்டும் அவ வரட்டும் அப்படின்னு நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம்.
He did it, he spoke, let him come.
ஒரே வாழ்க்கை, ஒரு டைம் தான் உனக்கு வாழ்க்கை.
Just one word. One life.
ஆ, திருப்பி திருப்பி நீ இந்த உலகத்துல பிறக்க போறது இல்ல.
You're not going to be born again.
அந்த ஒரு வாழ்க்கையை எழுபது வருஷம் இல்லைன்னா எண்பது வருஷம்.
Just one life of seventy years span.
அதை ஒழுங்கா வாழ்ந்துட்டு போக தெரியலன்னா நீ இந்த உலகத்துல உன்னை கொண்டு வந்ததுல அர்த்தமே இல்ல.
If you're unable to live it well, no use of coming into the world.
ஆ, கொஞ்ச கால வாழ்க்கையை சமாதானத்தோடு வாழ்ந்து முடிச்சிருங்க.
Just a life of few days, live it with peace.
ah, சமாதானம் இல்லாத தேசத்துல ந-, சமாதானம் இருக்கிற காலங்களிலேயே நீங்கள் அடைக்கலத்தை தேடுகிறீர்கள்.
If in the land where there is no peace, you speak for trust.
இன்னைக்கு பாருங்க, அநேகர் சமாதானம் இல்லாம தான் வந்திருக்கீங்க.
Today, many are come with peacelessness.
நான் இந்த சகல விதமான சமாதானத்தை உங்களுக்கு முன்பாக வாங்கி- வைக்க வாஞ்சிக்கிறேன்.
I want to speak about the peace by all means.
அது என்ன ஆண்டவருடைய, அவர் சொல்றார், ஏன் சமாதானத்தை உனக்கு வச்சிருக்கிறேன்.
Jesus said, my peace I leave with you.
ஆண்டவருடைய சமாதானம் உனக்குள்ள இருந்தா நீ கலங்கவே மாட்டாய்.
If the peace of God is with you, you will not be troubled.
பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி,
And both in the Old and New Testament,
நீ பாவத்தோடு மாத்திரம்தான் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது.
you should not compromise only with sin.
பிசாசோடு மட்டும்தான் நீ காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது.
Do not compromise only with the devil.
யேசபேலோடு யெகூவால் சமாதானம் பண்ண முடியவில்லை.
And Jehu could not be at peace with Jezebel.
அதுக்கு அவன் சொன்ன காரணம் என்ன?
Reason?
ஒன்னு பாவம், ஒன்னு பிசாசு.
One sin, other devil.
ஒன்று வேசித்தனம், மற்றொன்று பில்லி சூனிய வல்லமைகள்.
One whoredom, other sorceries.
அந்த ரெண்டுல மட்டும்தான் அவனால காம்ப்ரமைஸ் பண்ண முடியலன்னு சொல்றான்.
Yes, he said he could not compromise with this two.
வேதம் என்ன சொல்லுகிறது?
What does the word of God say?
உன்னுடைய தாயாகிய யேசபேலுடைய பில்லி சூனியங்களும் வேசித்தனங்களும் இவ்விதமாய் இருக்கும் பொழுது எப்படி சமாதானத்தை பற்றி பேசுகிறாய் அப்படின்னு சொன்னான்.
And when the whoredom and the sorcery of your mother, the Jezebel is like this, how can you be at peace?
இரண்டாம் ராஜாக்கள் ஒன்பது இருபத்தி ரெண்டுல இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது.
Second Kings nine twenty-two says about us, whoredom is sin.
வேசித்தனம் அது பாவம், பில்லி சூனியம் அது பிசாசின் தூண்டுதல்.
Witchcraft is an urging of the devil.
இந்த ரெண்டுல தான் நம்மளால காம்ப்ரமைஸ் பண்ணி போக முடியாது.
Yes, we cannot compromise with these two.
மற்ற எல்லா சூழ்நிலையிலையும் நீ காம்ப்ரமைஸ் ஆய்த்தான் போக வேண்டும்.
You should certainly get compromised with all other situations.
தேவனுடைய ராஜ்யத்தின் ஒரு போர்ஷன் சமாதானம்.
The portion of the kingdom of God is peace.
இன்னைக்கு எத்தனை பேருக்கு சமாதானம் இருக்கு?
How many of you have peace today?
ஆ, ஒரு சிலர்லாம் சிலர்ட்ட பேசுறத வருஷ கணக்கா பேசுறது இல்ல,
Some years together do not speak with others.
முகத்திலேயே முழிக்கிறது இல்ல, அது நிமித்தம் ராபோஜனமே எடுக்கிறது இல்ல.
They do not even seek the face. And they don't take the communion.
அப்படி உட்கார்ந்தாலும் நாலு லைன் தாண்டி போய் உட்கார்றது.
And if at all they sit, they sit far away.
நீ மனைவியோடு பேசாம எத்தனை வருஷம் இருக்க போற?
How are you going to remain without speaking?
ஆ, நான் ஒரு வீட்டுக்கு போனேன்.
I went to a house.
புருஷனுக்கும் மனைவிக்கும் பயங்கரமான பிரச்சனைகள்.
Terrible problem is between husband and wife.
our CSI, இது நம்முடைய சி- அது அவர் சிஎஸ்ஐ பேக்ரவுண்ட், இது CPM background.
One of a C S I background, other of a C P M background.
ரெண்டு பேருக்கும் பயங்கர பிரச்சனைகள்.
Terrible conflict between both.
அழகான ரெண்டு குழந்தைகள், நல்ல வருமானம், நல்ல டாக்டர்ஸ் அவங்க.
Two beautiful children and good income, good doctors.
ஆனா ரெண்டு பேருக்கும் சரியான miss understanding.
But both of them had a terrible misunderstanding.
ரெண்டு ஒரே வீட்டுல தான் இருக்கு.
In the same house,
இவரு அங்கதான் இருப்பாரு. காலையில எழும்புவாரு, டேபிள்ல காஃபி வரும்.
he would get up, there will be coffee in the table.
ஆ, அதுக்கு பிறகு அவர் போயிடுவாரு.
Then he will go.
அவர் புறப்பட்டு கார் எடுக்க வராருன்னா டிஃபன் வந்து டேபிள்ல உட்கார்ந்திருக்கும்.
And then he, the, even before that, the breakfast will be in the table.
ஆ, அவங்க வேலைக்காரி கொண்டு வந்து வச்சிருவா.
And the servant will come and keep it.
ஆ, அதுக்குள்ள டிரைவர் வந்துருவான், பிள்ளைகளை வந்து நீச்சலுக்கு அது இதுக்குன்னு கொண்டு போயிடுவான்.
Then the driver will come and take the children for swimming class.
ஆ, திருப்பி கார் வரும், அவர் போயிடுவாரு, இந்த பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடும்.
Again the car will come, he will leave and the children too.
இந்த அம்மா கீழே உள்ள ரூம்ல தங்குவாங்க, அவர் மேல உள்ள மாடியில தங்குவாரு.
This mother would be in the uh, lower portion and he in the upper portion of the house.
ரெண்டு வருஷம்.
Just two years.
காலையில அவர் சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு கிளம்புவாரு.
Morning he would go to the C S I church and she would go behind him.
இவங்களும் அவங்க பின்னாலேயே போவாங்க. அவர் கார்ல ஏறி ஸ்டார்ட் பண்ணாருன்னா இவங்க ஏறி கார்ல உட்காருவாங்க.
And when he starts the car, he would, she would sit inside.
ஆ, அதே மாதிரி ச- சர்வீஸ் முடிச்ச உடனே கார்ல ஏறின உடனே கார்ல ஏறிடுவாங்க.
After the service, when he gets into the car, she too would go it.
ஒரு நாள் இவங்க நம்ம சர்வீஸுக்கு வந்துட்டாங்க.
One day she came to our service.
என்னன்னு கேட்டேன்.
I asked why.
Service முடிஞ்ச உடனே பரவாயில்ல இன்னைக்கு சிபிஎம் வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்டேன்.
I asked after the service, you have come to C P M today.
இல்ல நான் சர்வீஸுக்கு போனேன்னா ah, அங்க நான் எனக்கு பிரச்சனையான ச- அந்த பெண் வந்து விட்டாள்.
No, I went to the service. There, the problematic girl came.
ஆ, இவ இவர்கிட்ட கதை அடிச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணு வந்துட்டா. அவளை பார்த்த உடனே எனக்கு டெம்பர் ஏறி போச்சு.
And soon my temper was high.
உடனே எங்க வீட்டுக்காரர் சர்வீஸ்லயே என்னை திரும்பி பார்த்தார்.
And my husband looked back at me.
நான் டென்ஷன் ஆயிட்டேன்னு கண்டுபிடிச்சிட்டாரு.
He saw that I was in tension.
இப்ப என்னவாது இங்க சர்ச்சில் பண்ணிடுவான்னு வேகமா வந்து கார் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
And he soon came and ca- opened the car, started it.
நானும் அதே அதே வேகத்துல வந்து நான் கார்ல ஏறிட்டேன்.
And I also got into the car.
என் வீட்டுல வந்து நிறுத்தினாரு. அவர் கார் எடுத்துட்டு போயிட்டாரு. நான் இங்க வந்துட்டேன்.
He stopped at my house and he took the car and went, and I came here.
ரெண்டு ரெண்டு வருஷம் சுத்தமா பேச்சுவார்த்தை கிடையாது.
Two years. No speech at all.
கரெக்டா ஒன்னாம் தேதி ஆ, இந்த அம்மா டேபிள்ல உட்காந்துச்சுன்னா அப்படி ஒரு கட்டு தூக்கி போடுவார்.
Exactly first day.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டு பொத்துன்னு வந்து விழும், எடுத்துக்க வேண்டியது.
She would sit in the table and he would uh, put away twenty-five thousand notes at before her.
நான் எதெல்லாம் எதுக்கு எதுக்கு சொல்றேன்னு நீங்களும் இதே பாலிசி எடுத்துடாதீங்க.
Why I say this is, don't remain in this policy.
நீங்க கேட்கறத பார்த்தா ரொம்ப கீனா அப்சர்வ் பண்றீங்க இந்த மேட்டரை. ஓஹோ இப்படி ஒரு பாலிசி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நீங்களும் அஹ், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தூக்கி டமால்னு டேபிள்ல போட்டு போய் புறப்பட்டு போயிடாத.
You all cleanly observe saying, I can also do that, never do that.
ஆ, கடைசியில ரெண்டு பேருடைய பிரச்சனை வீடுகளுக்கு தெரிஞ்சு பெரிய சண்டையாச்சு.
Finally, when their problems reached their houses, it was a big quarrel.
நான் சொன்னேன், நீங்க சமாதானமா போகலாமே,
I said, you can go in peace.
தேவன் அறியாம ஒண்ணும் நடக்காதே, கொஞ்சம் தாழ்ந்து போகுங்களேன்.
Nothing will happen without the knowledge of God. You have to humiliate yourself.
அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த வீட்டுல பயங்கர பிரச்சனை பண்ணிட்டாங்க.
Their parents did a great problem in the house.
ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க.
They have both two children.
இந்த சி இந்த பேக்ரவுண்ட் சிபிஎம்ல அறகுற அறவேக்காடு பேக்ரவுண்ட் இவங்க எல்லாம்
The C P M background people were partially back, uh, C P M.
Half half boil இந்த டீம் எல்லாம்.
They were half-boiled.
ஆ, இவங்க என்ன பண்றது?
You know what they did?
ஓ நான் என் பொண்ணை கூட்டு போறேன், என் பொண்ணுக்கு இன்னைக்கே கல்யாணம் கட்டி வைப்பேன் அப்படின்னு குதி குதின்னு குதிச்சுட்டாரு அம்மாவும் அப்பாவும்.
They said, we are going to take the girl, and today itself we'll marry her to another. The father and the mother, they started to jump like that.
Pressure ஏறி போச்சு.
Pressure was high.
இப்ப ஃபெய்த்தமுக்கு வந்தாங்க.
Now they gave to the faith home.
இப்படி இப்படி என் பையன் என் மகளை இப்படி பண்ணிட்டான் அந்த ஆள்.
The boy did to my girl like this.
ஏறு அமைதியா இருங்க கொஞ்ச நேரம்.
I said, keep silent.
ஆ, கொஞ்ச நேரம் இருந்தாங்க, திருப்பி ஜெபிச்சு விட்டேன் போயிட்டாங்க.
And we prayed and uh, sent them away.
ஆனா இந்த ரெண்டு மூணு வாரம் இவ இப்படி கோயிலுக்கு கோவிச்சுட்டு கோவிச்சுட்டு வந்தாலே
But two, three weeks she came to the faith home getting angry there.
இந்த இடத்துல அவளோடு கர்த்தர் இடைப்பட்டிருக்கிறார்.
There the Lord dealt with her.
நீ தாழ்ந்து போ, நீ விட்- கொடு, நீ மன்னிச்சிரு.
You humiliate You give up, you forgive.
ஆ, இப்படிலாம் அவள்கிட்ட கொஞ்சம் ஆவியானவர் இடைப்பட்டிருக்காரு.
Yes, the Spirit of God dealt with her.
ஆ, இந்த பேரண்ட்ஸ் போன உடனே ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
When the parents went, started to talk.
ரெண்டு வருஷம் பேசாத கேஸ் ரெண்டும் பேச ஆரம்பிச்சிருச்சு.
They both started to speak after two years.
ஊமைகள் ரெண்டும் பேச ஆரம்பித்தன.
Dumb started to speak.
ஊமை பிள்ளைங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சுன்னா லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கும்.
And the dumb children, when they are allowed to speak, they'll keep on speaking.
இப்ப ரெண்டு ஊ- ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
Both of them started to speak.
அந்த சகோதரன் சொன்னாரு, நீ எனக்கு மனைவியா, உங்க உங்க அப்பா அம்மாவுக்கு மகளா?
The brother said, Are you my wife?
அத ஃபர்ஸ்ட் எனக்கு சொல்லு.
Are you my wife or the daughter of your father and mother?
First post எது உனக்கு?
What is the first post?
நீ என் மனைவி.
You are my wife.
ரெண்டாவது தான் உனக்கு அம்மா அப்பாங்கிறது.
Only daughter to your parents.
அந்த ஸ்தானத்தை விட்டுட்டு நீ இங்க வந்துட்ட. என் ம- மகள்ங்கிற ஸ்தானத்தை விட்டு மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு வந்துட்ட.
From being their daughter, you have come to my wife.
உங்க அம்மா அப்பா என்னைய ரொம்ப இன்சல்ட் பண்ணிருக்காங்க.
Your parents have insulted me.
அதனால கோவம் வரும்போதெல்லாம் உங்க அம்மாவை அப்பாவை ஏசிக்கிட்டே இருப்பேன். நீ வந்து என் கூட நின்னுட்டு அமைதியா இருந்தா போதும்.
Therefore,
நீ சண்டைக்கு வர்றதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு.
therefore all the time I'm angry, I will keep, uh, getting angry with your parents, but you have to remain silent.
என்னைய கொஞ்ச நேரம் கத்த விட்டுரு.
You just leave me to shout.
ஆ, இப்படி எல்லாம் கொஞ்ச நேரம் பேசின உடனே இது சரி சரி சாரி சாரின்னு.
And then she said, sorry.
இவங்க மொ- ரெண்டு பேரும் திருப்பி பிள்ளைய கொண்டு போயிடலாமா, கூட்டு போயிடலாமா, பிள்ளைகளை விட்டுட்டு போகவா, மகளை மட்டும் கூட்டு போவான்னு அங்க போனா, போன உடனே மகா கூப்பிட்டு, டேடி நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க, அம்மாவும் அப்பாவும் கிளம்புங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
Both the parents went there with a great decision, but the, uh, daughter sent them away saying, please go away.
ஆ, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க.
Both of them, please go away.
அப்ப என்ன பண்ண போறேன்?
Now what are they going to do?
நான் பேசிட்டேன், சமாதானம் ஆயிடுச்சு.
I have spoken with my husband, we are at peace.
இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கிறாங்க.
Yes, today they are together.
ah, சமாதானத்தின் தேவன், சமாதானத்தின் தேவன் உன்னுடைய வாழ்க்கையில இருந்தா உன் குடும்பத்துல ஏதாவது பிசாசு வந்துச்சுன்னா அப்படியே கால்ல போட்டு மிதி- மிதிச்சிருவாரு.
Lord of peace. If the God of peace is with you, then if any devil will come in, you will bruise him under your feet.
ஏனென்றால் தேவ.